Ashvi's mom.
Hi, வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel Ashvi's mom. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அருமையான naattukozhi kulambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சிக்கனை வாஷ் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கடாயில் மல்லி, மிளகாய், மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாத்தையும் எண்ணெய் விடாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு துண்டு இஞ்சி, பூண்டு, கொஞ்சமாக தேங்காய் இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு நைஸ் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். குக்கரில் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் சோம்பு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நறுக்குனா தக்காளி பழத்தை இப்போ ஆட் பண்ணிடலாம். க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை இப்போ நம்ம ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை இப்போ நம்ம ஆட் பண்ணிடலாம். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். அதனால் எந்த அளவுக்கு நமக்கு தண்ணி அளவு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். காரம் உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு இந்த சமயத்தில் செக் பண்ணிக்கோங்க.
குக்கரில் மூடி போட்டு ஒரு நாலஞ்சு விசில் வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய naattukozhi kulambu ரெடி ஆயிரும். கண்டிப்பாக எல்லாருமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends. Thanks for watching my video. Bye bye.